ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றி ஒரு தரமான வீடியோ வந்திருக்கு. என்னென்னா, இந்த வாரம் யார் எங்கே கேப்டனாக வரப்போகிறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா கேப்டன்ஷிப் டாஸ்கே வந்து கொடுக்கவே இல்லை. ஸோ இப்போது அதுக்கு ஒரு திருப்பு முனை மாதிரி, ஒரு ட்விஸ்ட் மாதிரி நம்ம bigboss அவர்கள் எல்லாரும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிக்கிறார். என்ன சொன்னார்னா, சிலர் ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு இந்த கேப்டன் பதவிக்கு வந்து நல்லா பண்ணி, பட் ஏன்டா இந்த பதவிக்கு வந்தோன்னு ரொம்ப யோசிச்சு கடுப்பாயிருப்பீங்க. சிலர் நான் வந்தால் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன்னு சொல்லி கடைசியில் வந்து கடைசியில் சரியான அடி வாங்கி, ஓ இதனால தான் அந்த கேப்டன்ஸ்லாம் வந்து கதறினாங்களோ அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. சிலர் நம்ம Raveena மாதிரி, ஏய் நான் தான் இந்த வாரம் ஜேவ் ஆகிடுவேன்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு கேப்டன்ஷிப் அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. அதனால் இந்த வாரம் எல்லா பிரச்சனையிலையும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் டீல் பண்ண போகிறீங்க. அதனால் இந்த வாரம் நோ கேப்டன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கொடுத்துட்டாங்க. என்ன நடக்குது, நோ கேப்டனா? இது மாதிரி சீசன் வரலாற்றில் நடந்தது இல்லையே அப்படின்ற மாதிரி எல்லாரும் அப்படி ஷாக் ஆகிறாங்க. bigboss வந்துட்டு அவங்க வந்துட்டு கண்டென்ட் கொடுக்குறாங்களோ இல்லையோ, நான் கொடுக்குற மாதிரி ஒரு கண்டென்ட்னு சொல்லிட்டு இந்த வாட்டி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. கேப்டன் இருக்கும்போதே வந்துட்டு அவங்களோட அட்டகாசங்கள் தாங்காது, அட்டூழியங்கள் தாங்காது. இப்போ இந்த வாரம் கேப்டன் இல்லைன்னா அவங்கள கேட்கறதுக்கு ஆளே கிடையாதுன்னும் போது பயங்கரமான பிரச்சனைகள் வரும். ஆனால் அதை வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் பேசுவாங்க. இது ஒன்று. இன்னொன்று, எல்லாருமே கேப்டனாக ஒரு சில பேர் ஆனதுனால அவங்க மேபி இதை இப்படி பண்ணாதீங்க, இது மாதிரி ப்ராப்ளம் வரும்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டு விதமான விஷயங்கள் இந்த நோ கேப்டன் அப்படின்னு சொன்னதுனால வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிக் பாஸே வந்து ஒரு வேளை டென்ஷனாக இருப்பாரோ என்னமோ, இது வரைக்கும் வந்துட்டு பேசும்படியாக சொல்லும்படியாக எந்த கேப்டனுமே இந்த வீட்டை நிர்வாகம் பண்ணலை, அதுக்காக இந்த வாட்டி மட்டும் கேப்டனாக கொடுத்தா இவங்கன்னா கிழிச்சிருவா போகிறாங்க அப்படின்னு நினச்சி அந்த விஷயத்த வேணான்னு சொன்னாரான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் இந்த விஷயத்த சொன்ன உடனே எல்லாரும் கைத்தட்டி ஜாலியாக இருக்காங்க. ஒரு வருத்தம் இல்லை, அஜியோ நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சே, இந்த வாரம் நான் கேப்டனாக வரலன்னு நினச்சேன்னு சொல்லிட்டு யாருமே ஃபீல் பண்ணல. எல்லாருமே ஜெகஜோதியாக ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கேப்டன்ஷிப் இப்போதைக்கு வேணாம். ஏன்னா திடீர்னு பார்த்தா அந்த கேப்டன்ஷிப் ஆனவங்களுக்கு வந்துட்டு ஆப்பு அடிக்கிற மாதிரி bigboss என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்ட்ரைக்குன்ற விஷயங்களை அங்கே வச்சிடறாரு, மணியை வச்சிடறாரு. யாராவது உங்களுக்கு வர கேப்டன் தப்பு பண்ணாங்கன்னு தோணுச்சுன்னா இதை போட்டு அடிங்க, மூணு வாட்டி வந்தோடனே டேரெக்டாக நாமினேட் ஆகிறாரு. இப்படி சொன்னவொடனே நிறைய பேர் வந்துட்டு இப்போல்லாம் கேப்டன் ஆகிறதுக்கு பயப்படுறாங்க. முதல்ல கேப்டன் ஆகிட்டா ஜாலியாக இருப்பாங்க, இப்போ அந்த மாதிரி இல்லை. ஸோ இந்த வாரம் கேப்டன் இல்லாமல் இந்த வீடு இயங்க போகுது. உங்களுக்கு என்ன தோணுது? இது வந்துட்டு கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்க, யாரெல்லாம் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.